எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் 14ஆம் தேதி பிறந்தது. பிறந்த தமிழ் புத்தாண்டில் முதலாவதாக வரக்கூடிய மாதம் சித்திரை மாதம். சித்திரை மாதங்கிறது சூரியன் மேசராசியில் பயணம் செய்வார். அதனால் இது மேச மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் நிறைய இருக்குது. இந்த கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்து சில நேரம் சாதகமாக இருக்கும், சில நேரம் பாதகமாக இருக்கும். என்ன தலையெழுத்து மாறுதோ அதற்கேற்ப நாம் நம்ம ராசிக்கு நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பல விஷயங்கள் வந்து நமக்கு வெற்றியானது கிடைக்கும். ஸோ வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக சித்திரை மாதம் நமக்கு இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கா இல்லையாங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ராசி பலனாக வந்து ஷேர் பண்ணுறேன். இது எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் சித்திரையில் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுழற்றி அடிக்கிற மாதிரி மறுஜென்மம் நமக்கு இருக்குது என்பதை நிரூபிக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஏன்னா சூரியன் நெருப்பு வளையம் போல் விடாமல் துரத்த போகிறாரு. அதனால் ஏப்ரலில் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 22ஆம் தேதிக்கு மேலே பயங்கரமான ஆட்டமானது நமக்கு இருக்குது. அந்த ஆட்டம் எப்படியெல்லாம் இருக்க போகுதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆரம்ப காலகட்டத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. அந்த நம்பிக்கைக்கேற்ப கும்பராசினியர்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ நாம் பார்க்க போகிறோம். கும்பராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும், கிரக சேர்க்கையால் என்ன நடக்குங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி எதையும் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவங்க தான் நீங்கள். எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மனதைகிரியத்தோடு தான் பிறந்ததுலேருந்தே இருப்பீங்க. நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்தே அந்த வல்லமை பெற்றிருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே அவ்வளோ சீக்கிரம் வர விட மாட்டீங்க. இப்படி இருக்கக்கூடிய கும்பராசினியர்கள் உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் பார்க்கும்போது விஸ்வாச வருட புத்தாண்டின் முதல் மாதம் சித்திரை மாதம். இதில் கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி வந்து ராசியிலே சஞ்சரிக்கிறாரு. ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்கிறது ஒரு பயங்கரமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது.
ஏன்னா ஜென்ம சனியின் ஆதிக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. 2ல் ராகுவும் அஷ்டமத்தில் கேதுவும் இருந்து இந்த மாதம் தொடங்குது. அதனால் மனக்குழப்பம் ஒரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. மனக்குழப்பம் அதிகரிக்காமல் இருக்க நிறைய அமைதியாக இருக்கணும் என்பது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி மனக்குழப்பம் இந்த மாதம் அதிகரிக்கும் போது ரொம்ப பொறுமையாக எல்லா விஷயத்தையுமே தியானம் பண்ணி முடிவெடுக்கணும். மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும்போது முடிவு அவசரமாக எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் அது ஆபத்தில் முடியும், அதாவது ஆபத்தில் முடியும். ஸோ மனக்குழப்பம் இருக்கக்கூடிய இந்த டைம் ரொம்பவே பொறுமையாக முடிவுகள் எடுங்க. அப்புறம் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. அதனால் உழைப்பை கொஞ்சம் கம்மியாக பண்ணுங்க. எந்த செயலையும் நினைத்தவுடன் செய்ய முடியாது. அர்த்தாஷ்டம குருவின் ஆதிக்கம் இருக்கிறதுனால தொழிலில் சில இடையூறு வந்து சேரும். தொகை வருவதில் தாமதங்கள் ஏற்படும். எதிலும் கவனத்தோடு இந்த மாதம் செயல்பட வேண்டியது அவசியம். என்னடா இப்படிலாம் பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். கிரகநிலைகள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமற்று இருக்குது. அதனால் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். உங்களுக்கு மற்ற கிரக சேர்க்கையால் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குரு சுக்கிர பரிவர்த்தனையானது இருக்குது. இது எந்த மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. சித்திரை 1ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனையானது இருக்குது. இது உங்கள் ராசிக்கு சுகாதிபதியானவர் சுக்கிரன், தனவாக்கு லாபதியானவர் குரு. இவர்களுடைய பரிவர்த்தனை யோகம் அற்புதமான யோகம் என்று சொல்லலாம். உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் புது முயற்சியில் வெற்றியோ தொழிலில் கூடுதல் லாபம் போன்றவை ஏற்படும். அதுக்கான நேரமாக இந்த மாதம் இருக்க போது. சம்பள உயர்வின் காரணமாக புதிய வேலைக்கு விண்ணப்பித்த உங்களுக்கு அது கிடைக்கும். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வது உங்களுக்கு அமையும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தினால உங்களுக்கு ஆபத்துன்னு சொல்ல முடியாது, ஒரு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது, இந்த கிரக சஞ்சாரத்தினால என்ன பலன் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சித்திரையுடைய 13ஆம் தேதி கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. ஜென்மத்தில் ராகுவும் 7ல் கேதுவும் உங்களுக்கு சஞ்சரிக்கிறது. இந்த மாதம் மிகவும் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எதையும் திட்டமிட்டு செய்யறது கண்டிப்பாக இயல முடியாது. நண்பர்கள் பகையாக மாறுவாங்க. சிறிய காரியத்திற்கு கூட அதிக அலைச்சலும் மெயினாக பிரயாசையும் எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். மனசை லேசாகவும் உடல் உபதையும் தீர மருத்துவ ஆலோசனைகள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். எதிர்பாராத இடமாற்றம் மனக்கவலையை அதிகரிக்க வைக்கும். விரயங்களில் இருந்து விடுபடுவதற்கு முயற்சி பண்ணும். வீண் வாக்குவாதங்களில் இருந்து கண்டிப்பாக அகல முடியும். தடுமாற்றம் ஏற்படாமல் இருக்க ராகு கேதுகளுக்கு பரிகாரம் செய்வது இந்த மாதத்துக்கு நல்லது.
ஸோ ராகு கேது கிரக சஞ்சாரத்தினால இந்த மாதிரியான பலன் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு பெறுவீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மேசத்தில் புதன் சஞ்சாரம். இது என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. சித்திரையுடைய 17ஆம் தேதி மேச ராசிக்கு புதன் செல்றாரு. அங்குள்ள சூரியனோடு இணைந்து புதாத்திய யோகத்தை உருவாக்குறாரு. பஞ்சம அஷ்டபதிபதியான புதன் சூரியனோடு சேரும் பொழுது பிள்ளைகள் வழியில் நல்ல சம்பளங்கள் நடைபெறும். அவர்களுடைய கல்யாண முயற்சிகள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கைகூடும். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்த தடை உங்களுக்கு அகலும். உடன்பிறப்புகள் வழியே நன்மைகள் ஏற்படும். வழக்குகள் சாதகமாக முடியும். வாகன யோகமானது உண்டாகும். பயணங்களால் பலன் கிடைக்கும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்பு வந்து சேரும். ஆக மொத்தம் புதன் சஞ்சாரத்தினால இந்த மாதிரி ஏற்றிறக்கமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மிதுனத்தில் குரு சஞ்சாரம். இது என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சித்திரையுடைய 28ஆம் தேதி வந்து மிதுன ராசிக்கு குரு செல்றாரு. அதன் பார்வை பலத்தால் உங்கள் ராசி வந்து புனிதம் அடைகிறது. இதனால் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுற மாதிரி இருக்கும். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள்லாம் வந்து நடைபெறும். இடம், பூமி சேர்க்கை இதெல்லாம் வந்து இருக்குது. வீடு கட்டுவது போன்றவற்றில் கவனம் செலுத்தணும். அப்புறம் பெற்றோர் வழி உறவில் வந்து இருந்த விரிசல்கள் வந்து அகலும். அவர்களுடைய ஆதரவோடு தொழில் வளத்தை பெருக்கி கொண்டிங்கன்னா கண்டிப்பாக பெருக்கி கொள்ளலாம். திருமண முயற்சி உங்களுக்கு கைகூடும். கண்டிப்பாக திருமண முயற்சி நீங்கள் இந்த மாதம் செய்யுங்க. அப்புறம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் வந்து வந்து சேரும். உங்களுக்கு வாய்ப்புகள் வரும்போது அந்த வாய்ப்புகள் பயன்படுத்திக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையானது உயரும். உத்தியோகத்தில் கூட இருக்கக்கூடிய உங்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் வந்து நீங்கும். கலைஞர்களுக்கு மெயினாக முயற்சிகள் செய்யும்போது வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் இந்த மாதம் அதிக கவனமானது தேவை. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமையானது பலப்படும். மெயினாக கொடுக்கல் வாங்கல்கள் திருப்தி தரும். ஸோ கொடுக்கல் வாங்கல்கள் இந்த மாதம் தாராளமாக வைத்து கொள்ளலாம். நீங்கள் கொடுக்கல் வாங்கல்கள் வைத்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எதுலேயுமே பிரச்சனை இல்லாமல் திருப்தியானது உங்களுக்கு ஏற்படும். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு பலன்களாக இந்த மாதம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கள. இதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து அவங்களோட ராசி கும்பராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து உங்களை போல் பயனடையட்டும். அதே போல் இந்த மாதம் அதிர்ஷ்டகரமான நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஏப்ரலுடைய 14, 15, 19, 20, 25, 26, மேலே வந்து 1, 2, 11, 12 இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் பார்த்திங்கன்னா கருநீலோ. உங்களுக்கு ஏதாவது முக்கியமான காரியம் செய்கிறதா இருந்தால் இந்த நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள் நிறம்லாம். ஸோ உங்களுக்கான இந்த பலனை நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.